ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃப்ரைடே மார்னிங். இன்றைக்கி வீடியோ இவங்க ரெண்டு பேரோடையும் தான் ஆரம்பிச்சிச்சு. காலையிலே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வாழைப்பழம் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு சரின்னு கொய்யாப்பழம் வெட்டிட்டு வந்து ஆளுக்கு ஒரு துண்டு கொடுத்தோம். சாப்பிட்டுட்டோம். அப்படியே நின்றுட்டே இருந்தாங்க. இவங்க வேற கடைக்கு கிளம்பணுமா, காலைல ஒரே சிரிப்பாக போச்சு. அப்படியே சரின்னு அனுப்பி வச்சுட்டு மேலே வந்தாச்சு. வந்தோடனே இன்னைக்கு காலைல சாப்பாடு அத்தை வந்து உப்புமா தான் செஞ்சுருந்தாங்களா, சரின்னு சாப்பிட உட்காந்துட்டு கேமரா வச்சுட்டு வந்தால் இந்த டோனி வேறு செம்ம சிரிப்பு. எனக்கு சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. நான் ஏதோ வச்சுட்டு வரேன்ட்டு போய் கேமரா வந்து பார்த்துட்டு வந்தான். எனக்கு உண்மையிலே சிரிப்பு தாங்கலை. அப்படியே சாப்பிட்டுட்டு உட்காந்தா இந்த மேடம் இருக்காங்க பாருங்கள், கரெக்டாக வந்து சர்க்கரையை நக்கி நக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்படியே காயெல்லாம் வெட்ட தான் உட்காந்தாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளையிலேருந்து சமைக்க கற்றுக்கலான்னு இருக்கேன். ஒவ்வொரு டிஷ்ஷாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன் இந்த விபரீதம்னு நினைப்பீங்க, இருந்தாலும் நம்மளும் கற்றுக்கணும்ல, அதனால அப்படியே கற்றுக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வெண்டைக்காய் வெட்டினோன்னே மேடம் எல்லாத்தையும் எடுத்து மூஞ்சில் ஒட்டிக்கிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.